என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு தான் உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் அத்தனை துயரங்களுக்கும் இந்த நபரால் தான் உனக்கு ஆபத்து. இவ்வளவு கஷ்டங்களையும் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதற்கான தீர்வினை கொடுப்பதற்காக உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதனை இன்று நன்றாக புரிந்து கொள். இந்த தாயானவள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு நீ வரும் நாட்களில் உன் வீட்டில் நீ செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் செய்வினை செய்யப்பட்ட வேதனைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு ஓடிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் முக்கியமான விஷயம், இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்டு வரும் நாட்களில் நீ அப்படியே செய்தால், இதனை ஒரு முறை செய்தால் இப்பொழுது நீ படும் அத்தனை கஷ்டங்களுக்கும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும், வெகு தொலைவில் ஓடிவிடும். இந்த தாயானவள் சொல்லும் வார்த்தைகள் எப்பொழுதுமே உனக்கு வேத வாக்கு என்று நம்பி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழு மனதோடு செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இப்பொழுது நீ பல கஷ்டங்களையும் எல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் சொல்லக்கூடிய கஷ்டம் உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக நான் நினைத்தது உண்மைதான். நான் குறிப்பிடக்கூடிய ஒரு நபரால் தான் அது செய்யப்பட்டிருக்கும். இப்பொழுது அதனை முழுவதுமாக நான் சொல்லப் போகின்றேன். நீ அனைத்தையும் கேட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ சோதித்துப்பார். ஏனென்றால் நான் சொல்வது உன் வாழ்க்கையில் நடக்கின்றதா இல்லையா என்பதை நீ முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில நாட்களாக உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயம் எடுத்தாலும் தடை, எந்த விஷயம் செய்ய போனாலும் தடை, எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது. அதே போல உன்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் உனக்கு எதிர்மறையாக திரும்பி இருக்கின்றார்கள். சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறியிருக்கின்றார்கள். உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பது கூட இல்லை. உன்னுடைய வார்த்தைகளுக்கும் எந்த ஒரு இடத்திலும் மரியாதை கொடுப்பது இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன், உன்னுடைய துக்கத்திலும் சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு இருப்பேன், உனக்கு துணையாக இருப்பேன், ஒவ்வொரு நாளும் உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று சொன்ன ஒரு நபர் இன்று உன்னிடத்திலேயே நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, நீ அழுதால் என்ன, அழுகாவிட்டால் என்ன, நீ எல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது என்று இப்பொழுது பேசுகின்றார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதை உன் தாயானவள் உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். அதை தெரிந்து கொண்டு எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் உனக்கு மன நிம்மதி கிடையாது. அதை போல உன்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் உனக்கு எதிர்மறையாக திருப்பி இருக்கின்றார்கள். சில பேர் உனக்கு எதிரியாகவும் மாறியிருக்கின்றார்கள். உன்னுடைய பேச்சை சில இடங்களில் கேட்பது கூட கிடையாது. உன்னுடைய வார்த்தைகளுக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. ஆரம்ப காலகட்டத்தில் சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடிமையாக இருப்பேன், உன்னுடைய துக்கத்திலும் சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு இருப்பேன், உனக்கு துணையாக இருப்பேன், ஒவ்வொரு நாளும் உன்னை நான் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் வாழ வைப்பேன் என்று சொன்ன நபர் இன்று உன்னிடத்திலேயே நீ இல்லாவிட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ அழுதால் என்ன அழுகாவிட்டால் என்ன என்றெல்லாம் நீ எனக்கு முக்கியமே கிடையாது, தேவையும் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு வந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் எதுவுமே நீ நினைத்தது போல நடக்கவில்லை. உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் முதுகிற்கு பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை உன் தாயானவள் நான் உனக்கு தெரியப்படுத்தி விட்டேன். அதை தெரிந்து கொண்டு அந்த நபர் இனிமேல் நீ அவருக்கு அடிமையாக இருக்க மாட்டாய் என்று உனக்கு செய்வினை செய்து விட்டார். ஏனென்றால் என் தா பிள்ளையானது உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழ்கின்ற இப்பொழுது அந்த நபரானவர் உன்னை ஏமாற்றி விட்டதால் அப்பொழுதே அவரை நீ கேவலமாக பேசி தூக்கி எறிந்து விட்டாய். ஆனால் அவர்களுக்கும் உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு உன்னை எப்படியாவது பள்ளத்தில் தள்ளிவிட வேண்டும், உன்னை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக இந்த செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் எதிர்த்து கேள்வி கேட்பது நீ மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது உன் கதையை முடித்துவிட்டால் அவர்களது வாழ்க்கையில் பிரச்சனைகளே இருக்காது அல்லவா? அதனால் தேவையில்லாத செய்வனையெல்லாம் செய்து உன்னுடைய உடைமைகளை உன்னுடைய புகைப்படத்தையும் வைத்து இந்த செய்வினையை அவர்கள் செய்து விட்டார்கள். அவர்களால் இதை மட்டும்தான் செய்ய முடியும். என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இந்த தாயானவள் காவல் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று தெரியும். இவர்கள் உனக்கு செய்திருக்கின்றார்கள். அதன் பாதிப்பு தான் இன்று உனக்கு சிறு சிறு உபாதைகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. திடீரென்று உடல்நிலை சரியாமல் போகும். திடீரென்று நீ செல்லமாக வளர்த்தது உன்னுடைய பிராணிகளுக்கும் உன்னுடைய வீட்டு பிராணிகளுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஏன் இப்படி ஆகின்றது என்று தெரியாமல், என் பிள்ளை இப்படி நடக்கின்றது என்று தெரியாமல், ஒன்றும் புரியாமல் நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, சில விஷயங்களும் நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லதாகவே நடக்கும் என்று நம்பினாலும் உன்னுடைய வீட்டில் இந்த தாயானவள் உனக்கு காவல் காத்து கொண்டிருந்தேன் என்பது தெரிந்தும் இவர்கள் இதை செய்திருக்கின்றார்கள். அதன் பாதிப்பு தான் உனக்கு சிறிய சிறிய பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. திடீரென்று உனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். திடீரென்று உன் வீட்டு செல்ல பிராணிகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். ஏன் இப்படி என்று புரியாமல் விழிப்பிதுங்கி நீ நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, சில விஷயங்களில் நம் வாழ்க்கை நமக்கே நல்லது நடக்கும் என்று நம்பினாலும் ஒரு சூழ்நிலையில் நமக்கு எதிராகத்தான் திரும்பி இருக்கின்றது. நம்முடைய செல்ல பிராணிகளுக்கு தன்னுடைய முதலாளிக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று தண்டனையை அதுவாகவே ஏற்றுக்கொள்கின்றது. அதனால் நிச்சயமாக அவர் செய்த பாவங்கள் தான் அந்த பிராணிகள் இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் நினைத்து நீ கலங்காதே. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நான் சொல்லும் ஒரு விஷயத்தை நீ உன் வீட்டில் ஒரு முறை செய்தால் போதும். எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் அந்த வினையை யார் செய்தது என்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த தாயானவள் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில தெரிந்தவர்களோ தெரியாத நபர்களோ யாரையும் உன் வீட்டில் நீ நுழைய விடக்கூடாது. நான் உனக்கு பண செல்வம் புகழ் அனைத்தையும் மாற்றி கொடுப்பேன். உன்னுடைய வீட்டில் கடும் பிரச்சனை, இந்த காயத்தை காட்டி கொள்ளாதே என் குழந்தையே. இதை காட்டிக்கொள் என்று எவராவது உனக்கு யாராவது கயிறு கட்டிக்கொள் என்று சொன்னாலும் இல்லை, நல்ல பூஜை போடுகின்றேன், மிகப்பெரிய இந்த பூஜை போட்டால் மிகப்பெரிய வெற்றியை நீ பெறுவாய் என்று யாராவது உன்னை ஏமாற்றினாலும், தேவையில்லாத வேலைகளை யாராவது பார்த்தாலும் அது உனக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் யாரிடமிருந்தும் நீ எந்த பொருளையும் வாங்க வேண்டாம். நீ உன்னுடைய வேலையை மட்டும் செய்து கொண்டு நன்றாக இருந்தாலே போதும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.